தலைவர் அலுவலக காகித தரங்கிலே நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வரவேற்பை ஆற்றி இருக்கிற நீங்கள் தொடர்ந்து அதை போல நல்ல உழைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு நம்ம ஜெஆர் கிட்ட தொடர்ந்து சொல்றோம் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற அத்துணை நியாய விலை கடைகளோ ஒழுகக்கூடாது நல்ல துணை பதிவாளர் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய ஜேஆர் காபரேட்டிவ் நன்றி உரை கூற இருக்கிற முதல்வர் கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மற்றும் இங்கே இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட நம்முடைய கடையினுடைய கட்டுநர்கள் மற்றும் பணியாளர்களே மற்றும் கூட்டுறவு துறையை சார்ந்த பிற அலுவலர்களே உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இது ஒரு நல்ல முயற்சி கண்டிப்பாக வருடத்திற்கு இரண்டு முறை இதை மேற்கொள்ள வேண்டும் ஒரு நாள் முழுக்க ஏன்னா நீங்கள் வந்து முக்கியமான அரசினுடைய மொத்த நலத்திட்டங்களும் முழுமையாக சென்று சேர வேண்டும் என்றால் யாரெல்லாம் நல்ல வேலை செய்யணும் அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலர்கள் பஞ்சாயத்து செக்ரட்டரி அப்புறம் நம்முடைய நியாய விலை கடையிலே உள்ள பணியாளர்கள் அரசாங்கத்தினுடைய அடிப்படை ஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடிய முக்கியமான பணியாளர்கள் நீங்கள் தான் அரசினுடைய முகம் ஒரு கிராமத்தில் இருந்து ஒரு பின்தங்கிய கிராமத்தில் இருந்து மாவட்டத்தினுடைய தலைநகருக்கு வரதுக்கே ரெண்டு மணி நேரம் பஸ்ல வரணும் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் உள்ள ஒருவருக்கு அரசாங்கம் என்பது யாரு கிராம நிர்வாக அலுவலர் கிராம உதவியாளர் பஞ்சாயத்து செக்ரட்டரி அதுக்கப்புறம் யாரு நீங்க கடையினுடைய பணியாளர் கட்டுனர் அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற தொடக்க பள்ளியில இருக்கிற தலைமை ஆசிரியரும் ஒரு ஆசிரியர் அப்புறம் அந்த ஓஎச்டி டேங்கோட ஆப்ரேட்டர் இவ்வளவு பேர் தான் உங்களுக்கு யாரு அரசாங்கம் அப்படிங்கிறது அரசு அப்படிங்கிறது ஆக இந்த அரசு என்பது பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு பல்வேறு நல திட்டங்கள் மக்களை சென்று சேர வேண்டும் அப்படின்னு முனைப்பா செயல்படுறாங்க அப்போ நீங்க நாம செய்ய வேண்டிய பணி என்ன அப்படின்னா சமுதாயத்தினுடைய விளிம்பு நிலை மக்கள் தான் யா யாரை தேடி வராங்க நம்மளை தேடி வராங்க உண்மைதானா அப்ப அப்படி வர்றவங்க கிட்ட கனிவா பண்போட பேச வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய

கொஞ்சம் எங்க நிழல் இருக்கோ உட்கார சொல்லிட்டு கூட ஒவ்வொருத்தருக்கா பொருள் கொடுக்கணும் சரிதானா அதே மாதிரி பொருளில் உங்களுக்கு வந்திருக்கிற பொருட்கள் அரிசியாக இருந்தாலும் சரி கோதுமையாக இருந்தாலும் சரி நீங்க நல்ல பொருள் கொடுத்தாதான் என்ன நினைப்பாங்க அரசு நமக்கு இதெல்லாம் செஞ்சிருக்கு அப்படிங்கிறது நினைப்பாங்க அரசு இன்னைக்கு எத்தனை எவ்வளவு ரூபா செலவு பண்ணி இந்த பொது விநியோக திட்டம் என்ற ஒரு சிறப்பான திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிவோம் அப்படிதானா வெளி மார்க்கெட்ல அரிசி வாங்கினா நமக்கு தெரியும் அரிசியினுடைய விலை என்ன அப்படின்னு ஏழை எளிய மக்கள் சமுதாயத்தில் உள்ள பசுப்பிடி என்பது இந்த உலகத்துல இருக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அரசு என்ன செஞ்சிட்டு இருக்காங்க பொது விநியோக திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை எதுக்காக அரசாங்கம் செயல்படுத்திட்டு இருக்கு நாட்டில் என்ன பண்ணக்கூடாது பசி இருக்க கூடாது ஒருவன் கூட பசித்து வந்து இருக்க வெறும் வயிறோடு மட்டும்தான் இன்னைக்கு அரசாங்கம் பொது விநியோக திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை செயல்படுத்த அந்த திட்டத்தை அரசாங்கம் செயல்படுத்துறதுனால தான் நமக்கெல்லாம் வேலை கிடைச்சிருக்கு இல்லையா நீங்களெல்லாம் இருந்து அந்த மாதம் முழுக்க சாப்பிட வேண்டிய ஒரு சூழல் இருக்கு அந்த அப்ப அப்ப அப்படி ஒரு கடையை நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு பொறுப்பை அரசாங்கம் உங்களுக்கு கொடுத்துருக்காரு எவ்வளவு பெரிய பொறுப்பு அப்படின்னா ஆயிரம் பேருடைய பசிப்பிணியை போக்கக்கூடிய ஒரு பொறுப்பு இது எவ்வளவு உயர்ந்த நோக்கம் இல்லையா நீங்க செய்யறது பெரிய காரியம் இல்லையா அந்த காரியத்தினுடைய முக்கியத்துவத்தை தயவு செய்து நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிக தாழ்மையான வேண்டுகோள் நீங்கள் வந்து ஒரு சில நேரங்களில் ஏதோ ஒரு காரணங்களால் பொருள் வந்து அரிசி கொஞ்சம் குண்டரிசியாக இருக்குது மக்கள் ஏற்றுக்கலை அப்படின்னா உடனடியாக உங்களுடைய சிஎஸ்ஆர் உங்களுடைய டிஆர் அவங்களுக்கு தெரிவித்து நல்ல பொருட்கள் தான் தரமான பொருட்கள் நாங்கள் ஒவ்வொரு தடையும் மாதம் மாதம் ஆய்வு செய்கிறோம் நல்ல பொருட்கள் தான் நம்ம அந்த பொருட்கள் தான் அரிசி வந்து நல்ல அரிசி தான் அப்புறம் கோதுமை இதெல்லாம் நல்ல பொருட்கள் தான் நம்ம மக்களை சென்றடைய வேண்டும் என்பதில் அரசு முழு கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறது அதை நீங்க எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்களெல்லாம் கடுமையான காலங்களில் அது மழை வெள்ளமாக இருந்தாலும் சரி அது வந்து தீபாவளி பொங்கலுக்கு இன விலையில்லா வேஷ்டி சேலை கொடுக்கற காலமாக இருந்தால் சரி எல்லாம் அயராது உழைத்திருக்கிறீர்கள் கொடுங்கள் அவைகளை சரி செய்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்து கொண்டிருக்கிறோம் அதனால் உங்களுடைய டேட்டாலாம் கொடுங்க நம்ம இந்த ஆண்டு நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற அத்துணை நியாய விலை கடைகளையும் செப்பலிட்டு அவைகளை வந்து கட்டிடங்கள் நல்லபடியாக இருப்பதை நாம் உறுதி செய்யலாம் இந்த நாள் முழுக்க குடியாட்டு மட்டத்தைச் சேர்ந்த சேம்பள்ளி தொடக்க வேளாண் கூட்டணி கடல் சங்கம் திரு கன்னியூர் முனி சங்கம் குடியாட்டம் திரு ஆறு முனுசாங்கம்

டெங்கு தடுப்பதற்கு நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம் தினம் வந்து எந்தெந்த பகுதிகளில் டெங்கு பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் இருக்கிறார்களா அவர்கள் என்பதை அறிக்கையாக பெற்று அந்த அவர்களுடைய ஹெல்த் எப்படி இருக்கிறது என்பதையும் தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருக்கிறோம் அதே போல் நம்முடைய அந்த டெங்கு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிற பகுதிகளில் தொடர்ந்து அந்த டெங்கு கண்ட்ரோல் மெஷர்ஸ் ஃபாகிங் ஆக இருந்தாலும் சரி வேறு நடவடிக்கைகளும் தொடர்ந்து மேற்கொண்டு செய்து கொண்டிருக்கிறோம் அந்த பஞ்சாயத்துனேஷன் ஆமாம் இல்லை குளோரினேஷன் நாங்கள் வந்து டிடி ஹெல்த் மூலமாக நம்முடைய ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து பல்வேறு பகுதிகளில் ஓஹெச்டி போர்வெல் ஆகியவற்றில் உள்ள தண்ணீர் தன்மை எப்படி இருக்கிறது என்று ஆய்வு செய்து எங்களுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கிறார்கள் அதில் குளோரினேஷன் எப்படி இருக்கிறது என்பதை அவர்கள் கொடுக்கிற அறிக்கையின் அடிப்படையில் திங்கட்கிழமைகளில் அனைத்து பிடிஓக்களுக்கு அதை தெரிவித்து நாங்கள் குளோரினேஷன் ஒவ்வொரு ஓகேலேயும் இருக்கிற குளோரினேஷன் லெவலை தொடர்ந்து கண்காணிக்கிறோம் எதுவும் கண்காணிக்கிறதுக்கா இல்லை கிட்ட அறிக்கை வருது நாங்கள் வந்து வாரந்தோறும் ஒரு நூறு சாம்பிளாவது எடுக்க சொல்லி கேட்குறோம் டிடி ஹெல்த்தில் அவங்க எடுத்து கொடுக்குறாங்க அதனோட ஆய்வு அறிக்கை வருது கிங் இன்ஸ்டியூட்டில் இருந்து எங்களுக்கு ரிப்போர்ட் வருது அதை பார்த்து எந்த பகுதிகளில் குளோரினேஷன் கம்மியாக இருக்கோ அதை உடனடியாக செ சொல்லி குளோரினேஷன் செய்ய சொல்லி இது தொடர்ந்து டெங்கு கொசு பணியாளர்கள் இதே பணியில் இருக்காங்களா இல்லை மாநகராட்சி வரி வசூலில் வந்து அவங்க அப்படி இல்லை இப்போ என்னென்னா மார்ச் மாதம் வந்துருச்சு நமக்கு வந்து ஃபெப்ரவரிக்கு அப்புறமே வந்து ஃபெப்ரவரியில் முப்பது கேஸ்கிட்ட தான் ரிப்போர்ட்டாக இருந்தது இப்போ மார்ச்சில் அதை விட குறைந்து இருக்கிறது இருந்தாலும் அவர்கள வேறு பணிக்கு நாங்கள் டைவெர்ட் பண்ணக்கூடாது என்பதை தெளிவாக தெரிவிக்கோம்